Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மீடியம் சைஸில், கொஞ்சம் பெருசாக இல்லாமல் சின்னதாக மீடியம் சைஸில், மேக்ஸிமம் சின்னதாக எடுத்துக்கோங்க. கிடைக்கலன்னா இந்த மீடியம் சைஸ் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கீறிக்கோங்க. அப்போ உள்ள கீறி உள்ளே பூச்சி சொத்தை ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாலாக கீறிட்டு உள்ளே ஏதாவது சொத்தை ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து அதை தண்ணியில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காம்போடு போட பிடிக்கும்னா காம்போடு போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை நறுக்கிக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு போடுறேன்.
ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய்களை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த கத்திரிக்காய் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் பாதி ஹாஃப் குக் ஆகிற அளவுக்கு வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். அதே கடாயில் அதில் எண்ணெய் இருக்கும், அதே எண்ணெயில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. கூட ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வதக்குனதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போமே சேர்த்தா தான் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரும், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே எல்லா மசாலாவையுமே வத எல்லா தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பெரிய நெல்லிக்காவுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இப்போது மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க.
நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இடையில அப்பப்போ எடுத்து கிண்டி விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அந்த கத்திரிக்காயில எல்லாம் மசாலா பிடிச்சி வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.